ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பக்கம் பூமியும் முத்தழகும் அவங்களோட முதல் வருஷ கல்யாண நாள ரொம்பவே சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்க, இன்னொரு பக்கமும் அஞ்சலி அவங்க அம்மா ரெஜினா கூட சேர்ந்து ஸ்வர்ணத்து கூட தனம் பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு எப்பவும் போலயே அவங்களோட பண திமிர காட்டுற மாதிரி ரொம்பவே தெனாவட்டா தனத்தை ரொம்பவே கேவலமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்வர்ணமும் DNA report வர்ற வரைக்கும் தான் நீங்க இங்க இந்த மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருக்க முடியும்னு சொல்லிட்டு, எனக்கு ஏலகிரி முருகன் மேல நம்பிக்கை இருக்கு, அவங்க கண்டிப்பா DNA report மூலியமா உண்மையை வெளிக்கொண்டு வந்து உங்க ரெண்டு பேரையுமே இந்த வீட்டை விட்டு அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா பூமியும் முத்தழகும் சேர்ந்து எப்படி இந்த முதல் வருஷ கல்யாண நாள்ல சந்தோஷமா இருக்காங்களோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட செம்மையா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போனது மட்டும் இல்லாம தனத்துக்கு எங்க தங்கணுன்ற இடத்தையுமே சொல்லிட்டு போறாங்க. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா அஞ்சலி எப்பவும் போலயே அவங்க அம்மா ரெஜினா கிட்ட ஒருவேளை ஸ்வர்ணம் சொன்ன மாதிரியே அந்த ஏலகிரி முருகன் மூலியமா DNA ரிப்போர்ட்ல ஏதாவது பிரச்சனை வந்து நம்ம மாட்டிப்போமான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பயத்தோட பேசிட்டு இருக்கா. ஆனா ரெஜினாவும் நீ எதுக்காக முட்டாள்தனமா பேசுன்னு தெரியல, உனக்கு தான் என்ன நடக்க போகுதுன்னு முன்னாடியே தெரியுமே, அந்த ரிப்போர்ட்ல நமக்கு சாதகமா தான் எல்லாமே வரும், அதுக்கப்புறமா பாரு உன்னோட லைஃப்ல இருந்து முத்தழகு கண்டிப்பா ஒரேடியே கிளம்பி போயிடுவான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அப்படி பேசிட்டு இருக்க. அப்ப இப்படி இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கதை தானோ கேட்டுக்கிட்டே இருக்க. அப்ப இதை பார்த்தா அஞ்சலியும் எப்பவும் போலயே தனத்துக்கிட்ட ரொம்பவே தன்னாவிட்டாவும் அதிகார திமிரோடையும் பேசிட்டு அவங்களுக்காக பால் எடுத்துட்டு வர சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா எனக்கு வேண்டாம் அஞ்சலிக்கு மட்டும் கொடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட. உடனே கிச்சனுக்கு போன தனமும் அஞ்சலிக்காக பால் எடுத்து ஊத்தும் போது இருக்கிற கடுப்புல அவங்கள ஏதாவது பண்ணி பழி வாங்கி ஆகணுன்ற காரணத்துக்காக அவங்களோட பால்குள்ள சோடா மாவை கலந்து ஊத்தி எடுத்துட்டு போயிட்டு அதை அஞ்சலிக்கிட்டையும் கொடுக்குறாங்க. அதை வாங்கின ஃபர்ஸ்ட் அஞ்சலி கொஞ்சம் டவுட் பட்டாலும் அதுக்கப்புறமா எதுவுமே சொல்லாம ஃபுல் கிளாஸையும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க குடிக்கும் போது தனம் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கனால ரொம்பவே கடுப்பாகி அவங்களோட கிளாஸை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அவங்களோட ரூம்ல வச்சு குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா தனம் இதுக்கப்புறமா பாருங்க, என்னால நீங்க இந்த வீட்டுல நிம்மதியே இல்லாம வாழ போறீங்க, அது மட்டும் இல்லாம எனக்கும் முத்தழகுக்கும் பண்ண துரோகத்துக்காக நான் இதே வீட்டுல இருந்து உங்க ரெண்டு பேரையுமே நிமிஷத்துக்கு நிமிஷம் பழி வாங்கியே தீருவேன்னு சொல்லிட்டு செம்ம தன்னாவட்டோட நின்னுட்டு இருக்க. ஆனா ரூம்க்கு போன அஞ்சலியோ இந்த மாதிரி தனம் தனக்கு சோடா மாவு கலந்து கொடுத்த பாலை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லாததுனால அந்த பால் கிளாஸ்ல இருக்க பாதி பாலை குடிச்சு முடிச்சுட்டு ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாலை அப்படியே வச்சுட. அப்ப பார்த்து எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ரூமுக்கு வந்த ரெஜினாவுமே பாதி கிளாஸ் பால் இருக்கிறத பார்த்துட்டு இதுக்காக பாதி கிளாஸ் மட்டும் இருக்கு நம்மளே குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த மீதி பாலை எடுத்து குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அஞ்சலியோ ரெஜினாவும் சேர்ந்து எப்பவும் போலயே அவங்களோட ஆளுக்கு கால் பண்ணி DNA ரிப்போர்ட்ல நமக்கு சாதகமா தானே வருது, இல்ல வேற யாராவது வந்து அதை மாத்த ட்ரை பண்றாங்களான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாதகமா கடைசி நிமிஷத்துல கூட DNA report வரணுன்ற காரணத்துக்காகவும் அதே நேரத்துல தெரியாதனமா கூட உண்மை வெளியே வந்துட கூடாதுன்ற காரணத்துக்காகவும் ரொம்பவே கேர்ஃபுல்லா எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம DNA report எங்க இருந்து தருவாங்களோ அங்கேயே அவங்களுக்கு சாதகமா ஒரு ஆளை கண்டுபிடிச்சு அந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடியே பாக்குற மாதிரி ஐடியாலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நைட்டு ரொம்பவே லேட் ஆயிடுச்சுன்னு ரெண்டு பேருமே தூங்க போக, ஆனா கொஞ்ச நேரத்திலேயே தனா அஞ்சலிக்கு ஸ்பெஷலா ரெடி பண்ண பாலை குடிச்சது மூலியமா அதோட சைடு எஃபெக்ட் எல்லாமே அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் சேர்ந்து பாதிக்க ஆரம்பிக்கிறது. அதனால அவங்க ரெண்டு பேருமே ஒவ்வொருத்தரா மாறி மாறி பாத்ரூம்க்கு போயிட்டு போயிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் போயிட்டு லேட்டா வர வர இன்னொருத்தர் ரொம்பவே வெயிட் பண்ணி கடுப்பாகி அவங்களை திட்டிக்கிட்டே உள்ள போயிட்டு ரொம்பவே காமெடியா அந்த நைட்டு ஃபுல்லா மாறி மாறி வாஷ்ரூம் போயிட்டு வர்றது மட்டும் இல்லாம செம்ம டயர்டாயிராங்க. அது மட்டும் இல்லாம அவங்களால ஒரு நிமிஷம் கூட தூங்கவே முடியல. அப்போ இது எல்லாத்தையுமே தனம் கூட நைட்டோ எழுந்து பார்க்கும் போதெல்லாம் அஞ்சலி ரெஜினாவோட ரூம்ல லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு நம்ம நினைச்ச மாதிரியே தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம சந்தோஷமா ரசிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் செம்ம தெனாவட்டோடையும் பண திமிரோடையும் இருந்துட்டு இருந்த அஞ்சலியும் ரெஜினாவும் செம்ம டயர்டா பெட்ல படுத்துட்டு இருக்க மறுபடியுமே அவங்களுக்கு வாஷ்ரூம் போகணும் போல தோணுது. அதனால இதுக்கப்புறமும் நம்ம வெயிட் பண்ணா கண்டிப்பா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அஞ்சலி ரெஜினாவும் உடனடியே ஆம்புலன்ஸ்க்கே கால் பண்ணி பேச்சியோட வீட்டோட அட்ரஸ்ல சொல்லி அங்கேயே வர சொல்லிடுறாங்க. அதனால காலங்காத்தாலேயே 2 ஆம்புலன்ஸ் வந்து பேச்சியோட வீட்டுல வந்து நின்று அங்க இருக்க ஆளுங்க எல்லாருமே பேச்சியோட வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி 2 பேருக்கு உடம்பு சரியில்லைன்னு எங்களுக்கு கால் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த ஸ்வர்ணத்துக்கிட்ட சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு ஸ்வர்ணமும் ஒண்ணுமே புரியாம உங்களுக்கு யாரு கால் பண்ணாங்க, அவங்களோட பேர் என்னன்னு சொல்லிட்டு கேட்கறது மூலியமா தான் அது அஞ்சலியோ ரெஜினாவுன்ற விஷயம் ஸ்வர்ணத்துக்கு தெரிய வருது. உடனே இதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே ஷாக்கான ஸ்வர்ணமும் நேற்று நைட் வரைக்கும் அவங்க நல்லா தானே இருந்தாங்க, இப்ப அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு தெரியாததுனால உடனடியா அந்த ஆளுங்க கிட்ட அஞ்சலி ரெஜினாவோட ரூமை காட்டி அங்க போயிட்டு அவங்க 2 பேரோட நிலைமைய ஸ்வர்ணம் பார்த்துட்டு இருக்க அப்போ அங்க அஞ்சலியும் ரெஜினாவும் பெட்ல ரொம்பவே டயர்டா படுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு உடனடியா அந்த ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வந்தவங்களும் அவங்க 2 பேரையுமே அப்படியே ஸ்ட்ரெச்சர்ல தூக்கி எடுத்துட்டு போயிட்டு அவங்கள ஆம்புலன்ஸ்ல வச்சு கூட்டிட்டு போறாங்க. அப்போ இதை பார்த்தா தனம் நானும் அவங்க கூடயே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்போ கூட அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் நம்மளால முடிஞ்ச தொந்தரவை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க கூட போறதுக்காக ஸ்வர்ணத்துக்கிட்டையும் அந்த ஆம்புலன்ஸை ஓட்டிட்டு வந்த டிரைவர் கிட்டயும் பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்ட ஸ்வர்ணமும் சரி 2 பேரும் இருக்காங்களே அவங்களுக்கு துணையா தனம் போகட்டும்னு சொல்லிட்டு தனம் கேட்ட மாதிரி அவங்க 2 பேரு கூடயும் தனத்தை அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஆம்புலன்ஸ்ல அஞ்சலி ரெஜினாவும் கிளம்பி போறதா கடைசி நிமிஷத்துல அங்க வந்த வீரமுத்து பேச்சையும் பார்த்துட்டு செம்மைய ஷோக்காக என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட கேட்க அப்ப ஸ்வர்ணமும் தனக்கே அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியாதுன்ற விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம தனம் தான் அவங்க கூட போறாள்ல அவ எல்லாத்தையுமே பார்த்துப்பா, அது மட்டும் இல்லாம அவகிட்ட அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறமா விசாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இதை கேட்ட பேச்சையும் சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்க இன்னொரு பக்கமும் வீரமுத்து இந்த மாதிரி இவங்க 2 பேருக்கும் ஒரே நேரத்துல உடம்பு சரியில்லாம போகிறதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. ஆனா ஸ்வர்ணமோ அதை பத்தி எல்லாம் யோசிக்க தேவையில்ல, அதான் அவங்க ஆம்புலன்ஸ்ல போயிருக்காங்கல்ல, அங்க போனதுக்கு அப்புறமா நமக்கே கொஞ்ச நேரத்துல எல்லா விஷயமே தெரிய வரும். அது மட்டும் இல்லாம இவங்க இப்ப கூட நாடகம் தான் ஆடுறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இவங்க ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம குடும்பத்துல இருக்கவங்க சந்தோஷமா இருக்கும் போதெல்லாம் இப்படிதானே ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணி நம்மளோட சந்தோஷத்தை எல்லாத்தையுமே கெடுக்கிறாங்க. அதுலயும் இன்னைக்கு முத்தழகுக்கும் பூமிக்கும் கல்யாண நாள் வேற. அதை தான் நான் நேத்து நைட்டு அஞ்சலி கிட்ட சொன்ன, ஒருவேளை அதை மனசுல வச்சுட்டு கூட அவ மறுபடியுமே பூமி முத்தழகோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக வேற ஏதாவது பிளான் போட்டாலும் போடுவா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சியும் அவங்க போற நிலைமையை பார்த்தா எனக்கு ஒன்றும் அப்படி தோணலையேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஸ்வர்ணமும் யாரையும் இப்போ நான் நம்புற நிலைமையில இல்லை, ஏன்னா அவங்க 2 பேரும் அந்த அளவுக்கு நம்மளோட குடும்பத்துக்கு பண்ணிருக்கிறது மட்டும் இல்லாம நிறைய விஷயத்துல நம்மளை ஏமாத்தவும் செஞ்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு வேணா அவங்க மேல நம்பிக்கை இருக்கலாம், ஆனா எனக்கு அவங்கள சுத்தமா நம்பவே முடியலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் அஞ்சலி போயிட்டு இருக்க ஆம்புலன்ஸ்ல கூட சேர்ந்து தனமும் போயிட்டு இருக்கும் போது அப்ப அஞ்சலியும் ரெஜினாவும் படுற எல்லா கஷ்டத்தையுமே தனம் பார்த்துட்டு செம்மையா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் உங்களுக்கு ஆரம்பம் மட்டும் தான், போக போக பாருங்க நான் பண்ற விஷயத்தால நீங்க நிம்மதி இழந்து இருக்க போறீங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே செம்ம வில்லத்தனத்தோட நினைச்சுக்கிட்டு அவங்களையே பார்த்துட்டு வந்துட்டு இருக்க. ஆனா இது எதுவுமே தெரியாத அஞ்சலியும் ரெஜினாவும் சரி ரொம்பவே டயர்டா படுத்துட்டு இருக்கா. மறுபடியுமே அவங்களுக்கு வாஷ்ரூம் போகணும் போல தோணுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே காமெடியா அங்க இருக்க டிரைவர் கிட்டலாம் சொல்ல உடனே அங்க இருக்கவங்களும் கொஞ்ச நேரம் மட்டும் பொறுத்துக்கங்க, அவ்வளவுதான் ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, வீணா என்னோட ஆம்புலன்ஸை நார வச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஐயோ எனக்கே ரொம்பவே அவமானமா இருக்கேன்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்பவே கடுப்போட இருக்க அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரும் ஒரு வழியா அவங்க ரெண்டு பேரையுமே ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு கொண்டு போய் சேர்த்துடவே அங்க இருக்க டாக்டர்ஸுமே அஞ்சலியும் ரெஜினாவையும் நல்லா செக் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அதுக்கான மருந்தையுமே கொடுத்துட்டு அவங்கள கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வைக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரொம்பவே டயர்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட எனர்ஜி எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குளுக்கோஸும் ஏத்திட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அவங்க இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்கதை பார்த்துட்டு அஞ்சலியுமே எங்களுக்கு என்னதான் ஆச்சு, எதுக்காக இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு உங்களால சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அந்த டாக்டருமே நீங்க ஏதோ சேராத சாப்பாடு சாப்பிட்டுருக்கீங்க, அதனால உங்களோட வயிறு கெட்டு போயிருக்கு, அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்திருக்கு, அதனால இதுக்கப்புறமா அந்த மாதிரியான ஃபுட்டை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க டயர்டா இருக்கனால குளுக்கோஸ் ஏத்திட்டு இருக்கேன், அதுக்கப்புறமா இந்த டேப்லெட்ஸ்லாம் போட்டாவே போதும் உங்களுக்கு கொஞ்ச நேரத்திலேயே சரியாயிடும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப பெட்ல படுத்துட்டு இருக்க அஞ்சலியும் நம்ம என்ன அப்படி நமக்கு சேராத ஒரு பொருளை சாப்பிட்டோம், நமக்கு சேராத ஒரு ஃபுட்டை சாப்பிட்டோம், அப்படி ஒன்று சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையேன்னு சொல்லிட்டு தனம் கடைசியாக அவங்களுக்கு பால் கொடுத்ததை பற்றி யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் தனம் கொடுத்த பால் மூலியமாக தான் தனக்கு இப்படி ஆயிருக்கும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாலும் பக்கத்தில் ரெஜினாவுமே அதே மாதிரி படுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு நான் மட்டும் தானே பால் குடிச்சேன், அம்மா தான் பால் குடிக்கலையே, அப்புறம் எதுக்காக அவங்களுக்கும் இதே மாதிரியான நிலைமை வரணும், அதனால அப்பனா அந்த பாலில் எந்த மிஸ்டேக்கும் இருக்க வாய்ப்பு இல்லை, வேற ஏதாவது ஃபுட்ல தான் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த ரெஜினா கிட்ட சொல்ல அப்பதான் ரெஜினா தானும் அந்த பாலை குடிச்சோன்ற விஷயத்த அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. அப்போ இதை கேட்ட உடனேயே அஞ்சலி கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, அந்த தனம் தான் அந்த பால்ல ஏதோ ஒண்ணு கலந்து எனக்கு கொடுத்துருக்கா, நானும் அதை பாதியிலேயே குடிக்க முடியாதுன்னு வச்சுட்டனால அந்த பாலை நீங்க குடிச்சிட்டனாலதான் உங்களுக்கும் இந்த நிலைமை ஆயிருக்கு, அப்பனா அந்த பால்ல தான் மிஸ்டேக்கு, சோ தனம் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு செம்மையா கடுப்பானது மட்டும் இல்லாம ரொம்பவே கோபமா தனத்தை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு செம்ம ஆத்திரத்தோட தனம் அங்கதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுறாங்க. ஆனா தனமும் ரொம்பவே தனாவட்டா வந்து அஞ்சலி முன்னாடி வந்து நின்னு, என்ன அஞ்சலி நான் தான் உங்களோட நிலைமைக்கு காரணம்னு கண்டுபிடிச்சிட்ட போல, அதனாலதான் ரொம்பவே கோவமா இருக்க போல, சரி சரி நீ வீணா கோவப்பட்டு உன்னோட எனர்ஜியெல்லாம் இழக்க வேண்டாம், ஏன்னா உன்னோட கோவம் என்ன ஒண்ணுமே பண்ண போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே கெத்தா பேசிட்டு இருக்கா. அப்ப இதை பார்த்தா அஞ்சலியோ, ஏய் தனம் என்ன உனக்கு என் மேல இருக்க பயம் போயிடுச்சா என்ன, நாங்க நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவோம், உனக்கு என்ன எல்லா விஷயமும் மறந்துருச்சா, உனக்கு என்ன தைரியம் இருந்தா எங்களுக்கே இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கிட்ட தனமும் உங்களால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் நான் உங்களை பார்த்து துளி கூட பயப்பட போறதில்ல, ஏன்னா தப்பு பண்ண நீங்களே இவ்வளவு சந்தோஷமா இருக்கும்போது தப்பால பாதிக்கப்பட்ட நான் எதுக்காக உங்களுக்கு பயப்படணும், இதுக்கப்புறமா என்னோட ஆட்டம் தான் ஆரம்பம். நீங்க இது வரைக்கும் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு தண்டனையை நான் கொடுக்க போறேன். உங்களை ஒவ்வொரு நிமிஷமும் பழி வாங்க போறேன். அது மட்டும் இல்லாம நீங்க பண்ண தப்பால நான் எப்படி நிம்மதியே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கணும், அதே மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா, ஏய் தனோ, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, உனக்கு இன்னும் நிலைமை என்னன்னு புரியலன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே தனமும் அப்போயும் கொஞ்சம் கூட பயமும் இல்லாமையும் தன்னோட கெத்தை குறைச்சிக்காமலும் அவங்க கிட்ட உங்களுக்கு தான் இன்னும் உங்களோட நிலைமை புரியலன்னு நினைக்கிறேன், என்ன மிரட்டி இதுக்கப்புறமா உங்களுக்கு ஒன்றும் ஆக போறதில்லை, ஏன்னா எனக்கு பயப்பட வேண்டியவங்க நீங்க, நான் ஒன்றும் உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம தப்பு செஞ்சவங்க தான் பயப்படணும். இதுக்கப்புறமா நான் நீங்க பண்ண தப்புக்காக உண்மையெல்லாம் வெளியே சொல்ல போறதில்லை, ஆனா ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு தண்டனை கொடுக்க போறேன், அதனால நீங்க ரொம்பவே அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக பாக்குறாங்க. அப்ப இதை பார்த்த அஞ்சலி செம்ம ஆத்திரத்தோட கோவமா தனத்தை கூப்பிட்டது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி சொல்ல உடனே தனமும் நீங்க தான் மன்னிக்க முடியாத தப்பு பண்ணிட்டீங்க, அதுக்காக தான் இப்ப அனுபவிக்க போறீங்க, அது என்னால அனுபவிக்க போறீங்க. ஒருவேளை உங்களுக்கு நான் கொடுக்குற டார்ச்சர் எல்லாம் பொறுத்துக்க முடியலன்னா தாராளமா உண்மையை வெளியே சொல்லிருங்க, அதனால எனக்கு என்ன நிலமானாலும் நான் அதை ஏத்துக்க தயாரா தான் இருக்கேன். ஆனா என்ன நீங்க உண்மையை சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா உண்மையை மட்டும் ஒருவேளை சொன்னீங்கன்னா என்னை விட உங்களோட நிலைமை அது ரொம்பவே மோசமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கெத்தா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ தனம் சொன்ன மாதிரியே தன்னால வெளியே என்ன நடந்தாலும் உண்மையை சொல்லவே முடியாதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட அஞ்சலியும் தன்னோட ஆத்திரத்தை குறைக்க முடியாம ரொம்பவே கோவமா ஹாஸ்பிட்டலுன்னு கூட பார்க்காம கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்த ரெஜினாவும் மனசுக்குள்ளேயே நம்ம கூடிய சீக்கிரம் இந்த தனத்தோட கதைக்கு ஒரு முடிவு கட்டியாகணும், அப்படி இல்லைன்னா அஞ்சலியோட நிலைமை மட்டும் இல்ல நம்மளோட நிலைமையும் ரொம்பவே மோசமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா தனம் தன்னோட நோக்கம் என்னன்றதை அஞ்சலி கிட்டயும் ரெஜினா கிட்டயும் செம்ம கெத்தா வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாம முதல் கட்டமா அவங்க ரெண்டு பேரையுமே ஒரே நேரத்துல செம்மையா பழி வாங்கிட்டாங்க. அதனால இப்போ அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி ஹாஸ்பிட்டல்ல செம்ம படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் தனம் பண்ண இந்த விஷயத்தால அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி அவங்க மேல செம்ம ஆத்திரத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட கதைக்கு முடிவு கட்டுறதுக்காக ஏதோ ஒரு பிளானை போடவ ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அவங்க என்னதான் பண்ண போறாங்க, அவங்க மூலியமா தனத்துக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது, அந்த பிரச்சனையில இருந்து தனம் எப்படி எல்லாம் தப்பிக்க போறாங்க, அது மட்டும் இல்லாம ஸ்வர்ணம் சொன்ன மாதிரியே அந்த ஏலகிரி முருகனோட அருளால DNA ரிப்போர்ட்ல முத்தலுக்கு பூமிக்கு சாதகமா ஏதாவது ஒரு முடிவு வரப்போதா, அப்படி இல்லனா அஞ்சலியும் ரெஜினாவும் எதிர்பார்த்த முடிவு அவங்களுக்கு கிடைக்க போதா? ஒருவேளை அப்படி மட்டும் வந்துருச்சுன்னா அஞ்சலி கண்டிப்பா முத்தழகு பூமியோட லைஃப்ல இருக்க வைக்க வாய்ப்பே கிடையாது. சோ அடுத்து பூமி முத்தழகு அந்த DNA report மூலியமா பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன, அடுத்து என்னதான் நடக்க போகுது, இது எதுவுமே நடக்காம தடுக்கிறதுக்காக தனோ அவங்களுக்கு உதவி செய்ய ஏதாவது பண்ண போறாங்களா என்ன, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.